விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். IPL போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த நிலையில் பத்து தசம் ஒரு ஓவர்கள் மாத்திரம் பந்து வீசப்பட்ட நிலையில் பாகிஸ்தான் இந்தியா மீது திடீர் தாக்குதலை இரவு வேளைகளில் நடாத்துகின்ற காரணத்தினால் உடனடியாக குறித்த பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு உடனடியாக IPL போட்டிகளும் இடைநடுவே கைவிடப்பட்டிருக்கின்றன. இப்போது இந்தியாவில் மிக மிக பரபரப்பான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டி இன்றைய தினம் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. அதன் அடிப்படையில் இந்த போட்டி இடம்பெற்று கிட்டத்தட்ட பத்து தசம் ஒரு ஓவர்கள் பத்து ஓவர்கள் முடிந்து பதினோராவது ஓவரில் ஒரே ஒரு பந்து வீசப்பட்ட நிலையில் குறிப்பாக பிரியான்ஷ் ஆர்யா மற்றும் பிரப்சிம்ரன் சிங் ஆகியோர் துடுப்பெடுத்தாடி பிரியான்ஷ் ஆர்யா ஆட்டமிழந்து பிறகு புதிதாக ஒருவர் ஆடுகளத்திற்குள் நுழைந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த போட்டி திடீரென கைவிடப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே பார்த்தோம் என்றால் சரியாக ஒன்பது இருபத்தொன்பது மணிக்கு தான் இவ்வாறு இடம்பெற்றிருக்கிறது. திடீரென இந்திய அரசாங்கத்தினுடைய உத்தரவின் பிரகாரம் குறித்த பகுதியிலே அத்தனை மின்சார துண்டிப்புகளும் இடம்பெற்றுவிட்டன. அதன் அடிப்படையிலே இந்த போட்டி கைவிடப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் என்னவென்று தேடி பார்த்தோம் என்றால், அதாவது இந்தியாவினுடைய சில முக்கியமான பகுதிகளை பாகிஸ்தானினுடைய விமானப்படையினுடைய விமானங்கள் இப்போது தாக்குதல்களை நடாத்தி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அல்லது ஆளில்லா விமானங்கள் வந்து தாக்குதல்கள் நடாத்துவதற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. என்றாலும் இந்தியாவினுடைய பாதுகாப்பு படை தெரிவித்திருக்கிறது, தாங்கள் பாகிஸ்தானினுடைய எஃப் பதினாறு மற்றும் ஜே பதினேழு என்கின்ற இரண்டு போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தி விட்டோம் என்று. அதே போல ஆளில்லா விமானங்கள் ஒன்று வந்திருந்தன, அதனையும் ஆளில்லா விமானம் ஒன்று அதனையும் தாங்கள் சுட்டி வீழ்த்தி விட்டோம் என்றும் இந்தியா அறிவித்திருக்கிறது. என்ற போதிலும் கூட சில நிழற்படங்கள் காண கிடைக்கிறது. இப்போது நீங்கள் காண்கின்ற இந்த நிழற்படம் கூட IPL போட்டி நடைபெற்ற அந்த மைதானத்தினுடைய இருள் சூழ்ந்த ப பரப்பை நீங்கள் காண்கிறீர்கள். அதில் ஒரே ஒரு மின்கம்பம் மாத்திரம் எரிந்து கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையிலேயே வருகின்ற அதாவது அறுபத்தி ஓராவது போட்டி நடைபெற இருந்தது. தர் அதாவது அகமதாபாத்திலே அது பஞ்சாப் அணியினருக்கும் மும்பை இந்தியன்ஸ் அணிகளுக்கும் இடையே நடைபெற இருந்தது. இது பாதுகாப்பு காரணங்களாக தரம்சாலா மைதானத்தை நோக்கி மாற்றப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அது அன்றைய தினத்திலே மே பதினோராம் தேதி இடம்பெறும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையிலே குறித்த போட்டிகள் தொடர்பான அந்த விவரங்களை பார்க்கின்ற போது இன்னும் சில விடயங்களையும் தெரிவிக்க வேண்டும். பிசிசிஐயினுடைய செயலாளர் தேவாஜித் சைக்கியா தான் இதனை உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறார். அதே போல தொழில்நுட்ப கா கோளாறுகள் காரணமாக தான் போட்டி கைவிடப்பட்டது என்று இந்தியாவினுடைய தரப்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் மின்சார துண்டிப்பு இருள்மயமானதால் தான் போட்டி கைவிடப்பட்டது. ஆனால் அதற்கு பிரதான காரணம் பாகிஸ்தான் இப்போது தாக்குதலை இந்தியாவினுடைய குறித்த பகுதிகளில் நடாத்தி இருக்கிறது. அதே போல குறித்த பகுதிகளில் மேலும் சில தாக்குதல்கள் இடம்பெறலாம் என்ற அச்சத்தின் காரணமாகத்தான் மின்சார துண்டிப்பு இடம்பெற்றிருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.